Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம்ம நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அதை கர்த்தரிடம் எடுத்து செல்ல வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் மீது நம் பாரத்தை வைக்கின்ற பொழுது நம் மனது இலகுவாய் உணரும். எனக்கு பிரியமானவர்களே, கண்ணீர்கள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரின் பாதத்தில் வைத்துவிட இன்று கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் மீது நாம் பாரத்தை வைக்கின்ற பொழுது அவர் நம்மை ஆதரிக்க வல்லவராய் இருக்கின்றார். முழுமையாக நம்மை கர்த்தரிடம் அர்ப்பணிக்க வேண்டும். மீண்டும் கவலைகளை எடுத்துக்கொண்டு வராதபடிக்கு கர்த்தர் மீது கவலைகளை வைத்துவிட்டு மிகவும் மகிழ்ச்சியோடு நாம் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆதரிக்க வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நீதிமானை ஒரு போதும் தள்ளாட ஒட்டார். அவரை சார்ந்து வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகளை பாதுகாத்து ஆசீர்வதித்து உயர்த்தி வைக்கின்றார். இப்படிப்பட்ட உயரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் புது கிருபைகளினாலும் ஆசீர்வாதங்களினாலும் இரக்கங்களினாலும் எங்களை முடிசூட்டி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் மகிழ்ந்து களிகூறும்படி உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கும்படி எங்களுக்கு கிருபை செய்யும். இம்மட்டும் நீர் செய்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக நன்மைகளுக்காக உமக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.